ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்ல ட்ரெடிஷ்னலான அரிசி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரவா உப்புமா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த அரிசி உப்புமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். பட் இது வந்து ரவா உப்புமா மாதிரி இல்லாமல் இது நல்லா வந்து உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு சீரகம் அந்த வாசனையோடு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த பாரம்பரியமான சிம்பிளாக பண்ணக்கூடிய நல்ல டேஸ்டியான அரிசி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரிசி உப்புமா பண்ணுறதுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். குழந்தைங்களாக தான் ஒரு 3 பேர் கூட கொடுக்கலாம். இப்போது அரிசியை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு சேர்க்காம கூட பண்ணலாம், அது வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ துவரம்பருப்பு அரிசி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். அந்த பருப்பு வந்து நல்லா உடஞ்சிருக்கணும், இந்த அரிசி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது எப்படி அரைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்களேன். ஒரு சில அரிசி வந்து அப்படியே அரிசி அரிசியாக இருக்கும், மீதி வந்து கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லாவே வந்து இது ரவை பதத்துக்கு வந்து வந்திருக்கும். ஆக்சுவலாக இவ்வளோ அரைக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு 2 டைம் 3 டைம் வந்து மிக்சியில் மாற்றி மாற்றி போட்டு அப்படி தான் வந்து இதை நான் அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கஷ்டம்தான் அரைக்கிறது, இருந்தாலும் இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் உப்புமா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்க போகிறோம். கடுகு சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் வந்து கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட கடலை பருப்பும் சேர்த்துக்கலாம், பட் நான் சேர்க்கல. உளுந்து லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் இதில் மிளகு சீரகம் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக மிளகு கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துட்டு இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஆக்சுவலாக இந்த மிளகு சீரகம் வந்து நான் ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் வந்து மாவு அரிசி அரைக்கிறோம்ல அப்போ கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக காஞ்ச மிளகா வந்து உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் இது கூட வெங்காயம் வேணும் அப்படின்னா அதையும் சேர்த்துட்டு வந்து கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி சேர்த்து நீங்கள் வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மிளகு சீரகம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த அரிசி அரைக்கும் போது மிளகு சீரகம் போட்டும் அரைச்சிக்கலாம். பட் நான் இப்போ தான் போட்டிருக்கேன். இப்போது இது ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசி பருப்பை வந்து இதில் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு 3 to 4 minutes வந்து இந்த ஆயில்லையே இந்த அரிசி பருப்பு உப்புமா மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம்ல ரவை மாதிரி, இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்ச நேரம் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம வந்து எவ்வளோ இதை ஃப்ரை பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம வாட்டர் சேர்த்துக்கணும், தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி அப்படிங்கிறதுனால அதுக்கு 3 டம்ளர் தண்ணி வந்து வச்சுருக்கேன். அதை வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். சூடு பண்ண இந்த தண்ணியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நார்மல் வாட்டர் வந்து சேர்க்கக்கூடாது, தண்ணியை சூடு பண்ணிட்டு தான் வந்து சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுத்து ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து இது வந்து நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஹாட் வாட்டர் தான் சேர்த்துருக்கோம், சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கோம். ஸோ உடனே இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வந்து இது கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே இதை வந்து விட்டுறலாம். நீங்கள் வேணால் கலந்து விட்டுக்கலாம். அடுத்து ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்குள்ளே இது வந்து ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் உப்பு சேர்த்தேன். பட் அந்த உப்பு சேர்த்து வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதனால் ஆட் பண்ணல. பட் நீங்கள் வந்து மறக்காமல் அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 மினிட்ஸ் ஆகிருக்கு. நம்மளோட தண்ணி மொத்தம் வந்து அப்சர்வ் ஆகிருச்சு. அப்சர்வ் ஆகிட்டு ஒரு 90% வந்து இது குக் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10% வந்து குக் ஆகணும். அதனால் வந்து ஒரு டைம் ஒரு 1 மினிட் வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா வந்து கோகோனட் ஆயில் அதையும் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஆப்ஷனலோ அதை வந்து சேர்த்துக்கோங்க, விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிட போகிறோம். இதை கலந்து விட வேண்டாம், இப்போது அப்புறமா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு கரெக்டாக வந்து ஒரு 2 மினிட்ஸ் அதுவே அதிகம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக குக் ஆயிருச்சு. இப்போ வந்து அந்த நம்ம 2 மினிட்ஸ் குக் பண்ண சொன்னோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம், தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிட்டு ஃபுல்லாக இது வந்து குக் ஆயிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜை கலந்து விடுறப்போ கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரவை உப்புமா மாதிரி தான் இருக்கும். பட் இது கொஞ்சம் ஆறணும். ஒரு 2-3 மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் பாருங்களேன், இப்போ பாருங்களேன், ஃபுல்லாக வந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு. அவ்வளோதான் அரிசி உப்புமா. கொஞ்சம் ஆற ஆற வந்து அப்படியே கொஞ்சம் இது உதிரி உதிரியாக வர ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம தண்ணியோட அளவு மட்டும் கரெக்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளோட அரிசி உப்புமா வந்து பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் தாராளமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ட்ரெடிஷ்னலான அரிசி உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் டிஃபனுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.